ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவர் பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் புதிய அரசியல் கூட்டணியொன்று இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இந்த புதிய அரசியல் கூட்டணி கிண்ணம் சின்னத்தில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற பெயரில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பத்து அரசியல் கட்சிகள் கைச்சாத்திட்டுள்ளன.
ජන එක්සත් නිදහස් පෙරමුණ නව සන්ධානය බිහිවන මොහොතේ මේ පොදු දේශපාලන සන්ධානය නිර්මාණය වන මොහොතේ සන්ධානයේ මේ සියලු දෙනා එකට එක්ව මේ ගිවිසුම අත්සන් කරන මොහොත සමගින් අපි එකතු වෙන්න සූදානම් වෙනවා.
இதன்போது ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் அரசியல் சக்தி தலை தூக்கியுள்ளதாகவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவே புதிய அரசியல் கூட்டணியை ஸ்தாபித்துள்ளோம் எனவும் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியின் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ரமேஷ் பத்திரன தெரிவித்தார்.
ශ්‍රී ලංකාවේ පැවතිච්ච සමාජ දේශපාලන තත්ත්වයට සමගාමීව
அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களாணை எம்முடன் தான் உள்ளது.
පෙරවුණා.
இடம்பெறவுள்ள எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி கிண்ணம் சின்னத்தில் போட்டியிடுவோம் என அவர் தெரிவித்தார்.
මම විශ්වාස කරනවා වර්තමානයේ ශ්‍රී ලංකාවේ දේශපාලනයේ රික්තයක් වෙලා තිබෙනවා. ඔය රික්තය පුරවන්නට අවශ්‍ය අපිට අවශ්‍ය නායකත්වය සපයන්නට පුළුවන් බලවේගයක් අනිවාර්යෙන්ම අපි ශ්‍රී ලංකා එක්සත් නිදහස් පෙරමුණ හරහා බිහි කරනවා කියන කාරණය අපි මේ අවස්ථාවේදී සිහිපත් කරනවා මිත්‍රවරුනි.
ජීවන බර තවත් සැහැල්ලු කරන්න, රැකියා බිහි කරන්න, බදු සැහැල්ලු කරන්න, රටේ ආර්ථිකය උපනයන ආලෝකයේ අපේ පළවෙනි පියවර උනේ අඩු ආදායම්ලාභීන්ට ජීවත් වෙන්න සමෘද්ධිවාදී ලොකු කුලයක් උදා දෙන්න.
இதேவேளை ஏற்றுமதி விவசாய யுகத்தை ஆரம்பிக்க உள்ளதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மகியங்கனை பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.
අපි පිළිගන්නවා අපි තාම වැඩ කටයුතු ඔක්කොම අවසන් කරලා නැහැ. බදු බර සැහැල්ලු කරන්න උවමනයි.
நாம் வேலை திட்டங்களை முழுமையாக நிறைவேற்றவில்லை என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். அதே போன்று சில பொருட்களின் விலை குறைக்கப்படவில்லை என்பதையும் ஏற்றுக்கொள்கின்றோம்.
ජාත්‍යන්තරයේ සහයෝගය.
எனினும் அவற்றை ஒரே சந்தர்ப்பத்தில் மேற்கொள்ள முடியாது.
ඒත් ඒ වගේම මේ හැම එකම සලකලා බැලුවාම මට අරමුණු
எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளில் மேற்கொள்ளப்படவுள்ள விடயங்கள் தொடர்பில் இயலும் ஸ்ரீலங்கா என்ற எண்ணக்கருவின் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன என அவர் தெரிவித்தார்.
අපි ඉන්නේ ඉදිරියට යන්න. ඒකයි කියන්නේ අලුතෙන් හිතලා අපි එක්ක මේ ගමනට යන්න කියලා මම කියන්න කැමතියි.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.